அனைவருக்கும் வணக்கம். தமிழின மக்களே, அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி வாழ்த்துக்களை புதுமை தமிழ் சங்கத்தின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுமை தமிழ் இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே கொண்டு இருநூற்று நாற்பத்து ஏழு ஒலிகளையும் இருநூற்று நாற்பத்து ஆறு ஒலிகளையும் நாம் எழுப்பி அந்த இருபத்தி ஓரு எழுத்துக்கள் மட்டுமே பனிரெண்டு உயிரெழுத்துக்களை மூன்று உயிர்க்குறிகளாக ஆக்கி அந்த மூன்று உயிர்க்குறிகள் பனிரெண்டு உயிரெழுத்துக்களாக மாறி நிற்கும். அந்த பனிரெண்டு உயிர்க்குறிகளுடன் பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் தான் தமிழ். ஒரே ஒரு எழுத்து ஆயுத எழுத்து, அதுதான் அந்த ராஜ எழுத்து. இந்த முப்பத்தோரு எழுத்துக்கள் தான் தமிழுக்கு. இந்த முப்பத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே வைத்து நாம் முழுமையாக தமிழை தப்பின்றி தவறின்றி படிக்க முடியும். இறைவன் உதவியால் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரு வருடம் முழுமையாக படிக்கும் பொழுது தெளிவாக தமிழை உச்சரிப்பு கோளாறின்றி, தப்பின்றி தவறின்றி, தடுமாற்றமின்றி ஒன்றாம் வகுப்பிலேயே முழு தமிழையும் கற்றுவிடும். அப்படிப்பட்ட தமிழ்தான் இந்த புதுமை தமிழ். எல்லா மக்களும் ஆச்சரியத்துடன் கேட்கின்றார்கள், அதிசயமாக பார்க்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத ஒரு வழியா, இப்படி ஒரு எளிமையான வழியா? இருபத்தி ஓரு வழிகள் போதுமா? இருபத்தி ஓரு வரிகள் போதுமா? இருபத்தி ஓரு வரி வடிவங்களில் முழு தமிழுமா?
எப்படியப்பா செய்தீர்கள் இதை என்று கேட்கின்றார்கள். எப்படியப்பா முடியும் என்றும் கேட்கின்றார்கள். ஆனால் உண்மை நிலை பதினெட்டு மெய்யெழுத்துக்கள், பனிரெண்டு உயிரெழுத்துக்கள், ஒரே ஒரு ஆயுத எழுத்து என்று சொல்லக்கூடிய ராஜ எழுத்துடன் சேர்த்து முப்பத்தி ஓரு எழுத்துக்கள் தான் தமிழ். இந்த முப்பத்தோரு எழுத்துக்களை வைத்து நாம் முழுமையாக தமிழை படிக்க முடியும் என்பதுதான் புதுமை தமிழ் என்ற இந்த புதிய வர புதிய ஒரு வடிவமைப்பு. இதை நீங்கள் சிறிது சிந்தித்து பார்த்தீர்களேயானால் நிச்சயமாக அதிசயம் என்பீர், ஆச்சரியப்படுவீர். தமிழ்நாடு அரசுக்கு இதை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. தமிழ்நாடு அரசு இதை செய்யுமேயானால் இதை எடுத்து நம் குழந்தைகளுக்கு, நம் தமிழ் இனத்திற்கு கொடுக்குமேயானால் நம்முடைய தமிழின குழந்தைகள் முழுமையாக, குழந்தைகள் ஒன்றாம் வகுப்பு கொண்டு படிக்கும் குழந்தை ஒரே வருடத்தில் நிச்சயமாக கற்றுக்கொள்ளும். இரண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தை மூன்று மாதங்களுக்குள் முழுமையாக தமிழை எழுதும் படிக்கும். மூன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை ஒரே மாதத்தில் நிச்சயமாக கற்றுக்கொண்டு விடும். இப்பொழுது இப்பொழுது நான்காம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு கொடுக்குமேயானால் அரை மணி நேரத்திலேயே முழுமையாக கற்றுக்கொண்டு விடும். ஒரே வருடத்தில் ஒரு மாபெரும் எழுத்து புரட்சியை நாம் நிச்சயமாக கண்டுகொள்வோம், காண்போம். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தைத்தான் நான் உங்களிடம் கொடுத்திருக்கின்றேன். நீங்கள் இதை பார்க்க வேண்டுமென்றால் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலிலே சென்று பாருங்கள். அதில் நிறைய பேசியிருக்கின்றேன், நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்கின்றேன். இதுவரை மூன்று லட்சத்து அறுபதாயிரம் மக்களுக்கு மேல் உலகம் முழுவதும் பார்த்திருக்கின்றார்கள், பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நீங்களும் பாருங்கள், சிந்தித்து பாருங்கள், சீர்தூக்கி பாருங்கள். நிச்சயமாக இப்படி ஒரு அருமையான ஒரு அற்புத நிகழ்வு இந்த நூற்றாண்டிலே நமக்கு கிடைத்த ஒரு அரும் பெரும் பாக்கியம் என்பதை நிச்சயமாக நீங்கள் கண்டுகொள்வீர்கள். தமிழ் சான்றோர்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் உலகெங்கிலும் இருக்கின்ற தமிழ் சங்கங்களின் உறுப்பினர்கள், தமிழ் சங்கங்களின் தய செயலாளர்கள், தலைவர்கள் மற்றும் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பு தீபாவளி வாழ்த்துக்களை கூறுவதுடன் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, இந்த இனிய தமிழை நம் தமிழின மக்களுக்கு கொடுத்து நம் தமிழ் உலகெங்கிலும் வெகு வேகமாக ப பரவி நம்மை நோக்கி உலகமே திரும்பி பார்க்கும் ஒரு நிலையை நீங்கள் செய்வீர்கள் என்று கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் திரும்பவும் என் அன்பு தீபாவளி வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.